வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதி உட்பட திமுகவின் முக்கிய 3 அமைச்சர்களை அதிரடியாக அமலாக்கத்துறை கைது செய்து புழல் சிறையில் இன்று அடைக்கப் போகிறார்கள். அமைச்சர் உதயநிதி உட்பட எந்தெந்த அமைச்சர்கள் இன்று புழல் சிறையில் அடைக்கப் போகிறார்கள், என்ன காரணத்திற்காக கைது செய்திருக்கிறார்கள் அமலாக்கத்துறை, அப்படி என்ன தவறு செய்து விட்டார்கள் திமுகவின் அமைச்சர்கள்? அது மட்டும் இல்லாமல் முக்கியமான புள்ளியாக திகழக்கூடிய ஒரு அமைச்சர் தான் இதில் சிக்கியிருக்கிறார். என்ன ஏது யாருன்றதை இந்த ஒரு காணொலியில் நம்ம தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. முடிஞ்ச அளவுக்கு மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும் மக்களே, அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கான அரசியல் நியூஸ் என்ன, இன்றைக்கான அரசியல் அப்டேட் என்னன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் நமது அரசியல் நியூஸ் சேனலில் நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருமே மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிடணும், மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணிடணும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய அமைச்சர் தான் உதயநிதி அவர்கள். விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிறார். இவர் மற்றும் திமுகவின் மீண்டும் 3 அமைச்சர்கள் இன்றும் புழல் விசாரணையில் நடக்க இருக்கிறது. யார் யார் அந்த 3 திமுக முக்கிய அமைச்சர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முதல் இடத்தை பிடித்திருப்பவர் அமைச்சர் துரைமுருகன். அடுத்ததாக போதைப்பொருள் கடத்தல் மன்னனாக நெருங்கிய தொடர்பு கொண்ட அமைச்சர் உதயநிதி. அடுத்ததாக மூன்றாவதாக செந்தில் பாலாஜி. அடுத்ததாக வந்து பார்த்திங்கனாக்கா KN Nehru. இந்த 3 அமைச்சர்களும் திமுகவின் முக்கியமான அமைச்சருமான உதயநிதியும் இன்று புழல் சிறையில் அடைக்கப் போகிறார்கள் என்று அடையப் போகிறார்கள் என்று செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது மக்களே. என்ன காரணத்திற்காக புழல் சிறையில் இன்று விசாரணை மேற்கொண்டு அடைய போகிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, 4700 கோடி போதைப்பொருள் வழக்கிலும், அது மட்டும் இல்லாமல் இந்த 4000 மணல் கொள்ளை வழக்கிலும் இந்த 3 அமைச்சர்களும் அமைச்சர் உதயநிதியும் சிக்கியிருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் தான் இன்று அமலாக்கத்துறை அதிரடி சோதனை மேற்கொண்டிருக்காங்க. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்றதை. அரசியல் பற்றின அப்டேட் தொடர்ச்சி வேணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.